நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது, கவிதாஜ் அவர்கள் சொன்ன போல, இந்த இயக்கம் குடும்ப இயக்கமா அப்படின்னா ஆமா, குடும்ப இயக்கம் தான் இது, குடும்ப இயக்கம் தான் இது. தாயங்கவி மகன் வந்து அதிமுக போனா தானடா கேவலம். தாயங்கவி மகன் திமுக வந்திருந்தா அது இயக்கத்துடைய பெருமை இல்லையா? பெரியார் என்ற சிந்தனாவாதி இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் நிலைத்திருப்பதற்கான காரணம், பெரியாரின் தம்பிகள் எல்லோரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததால் அவருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்க முடிந்தது. அதற்கு முழு முதல் காரணமாக அண்ணா அவர்கள் இருந்தார். அண்ணாவின் தொடர்ச்சியாக கலைஞர் இருந்தார். கலைஞரின் தொடர்ச்சியாக இன்று நம்முடைய அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எதிரிக்கெல்லாம் குழப்பம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டேஞ்சரஸ் நினைச்சா அவங்க அடுத்த ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே, அவர் மோர் டேஞ்சரஸ் போல இருக்கே நினைக்கிறதா எனக்கு இருக்கிற குழப்பம். கலைஞரின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கவனிச்சவன். எனக்கு அந்த கலைஞரை போல இன்னைக்கு வந்து நம்முடைய சின்னவர் துணை முதலமைச்சர் உதயநிதி பேசும் பொழுதெல்லாம் கக்க கக்கன்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்க வந்தாண்டா ஒருத்தன் அப்படின்னு. என்ன முதல்வர்கள் அவர்களின் கை நடுங்குகிறது பாத்தியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னு மருதுரை எங்க பேசினாரு பாத்தீங்களா அவரத. அடுத்த நாளை போய் கை நடுங்கிறதெல்லாம் இருக்கட்டும், யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்குன்னு பாப்போமா, கீழே விழுந்து விழுந்து ஆரம்பிச்சது இருக்குல்ல. அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வச்சாதான் சாமி சொல்றதை கேட்கறது என்னையோட சேருவாங்க நல்லா தெரியும். ஒரு நிகழ்ச்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா, மறுக்கொழுந்து வச்சிருந்த அக்கா எப்படி முக்கியமோ, வயசானவங்க இருக்கிறது எப்படி முக்கியமோ, அப்படி இளைஞர்கள் இருப்பது முக்கியம். எல்லாரும் கலந்து இருப்பது ஒரு அரங்கத்துல முக்கியம். வெறும் இளைஞர்கள் கூட்டம் மட்டும் இருக்கிறது முக்கியம் இல்ல. நம்ம எனக்கு முன்னர் பேசியவர்கள் சொன்னது போல அண்ணன் சேகர்பாபு அவருடைய நிகழ்ச்சிக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பேர் முகத்துல மகிழ்ச்சியோட வருவீங்க அப்படின்னு கேட்டது இருக்கு இல்லையா? எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் என்ன, ஒரு நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட முக்கா பங்கு பெண்கள் நிறைந்திருக்கும் ஒரு அரங்கம் இருக்குல்ல, அதுதான் பெரிய மகிழ்ச்சி. அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் தலையில மறிக்கொழுந்து வச்சிருக்கிற பொம்பளை பிள்ளைகள் நான் பாக்குறேன் இல்லையா? ஏன்னா மறிக்கொழுந்தெல்லாம் ஒழிச்சுட்டாங்க. ஏன்னா சாதாரண பூ, எல்லா இடத்துலயும் கிடைக்கிற பூ, அதனால மறிக்கொழுந்தெல்லாம் வச்சுக்கூடாது நம்ம அப்படிங்கிற போது மறிக்கொழுந்து வச்சு இவ்வளவு மனம் நிறைய மகிழ்ச்சியோடு இருக்கிற பெண்கள் கூடி ஒரு அரசியல் பேச்சு பேச முடியும், முப்பெரும் விழாவை கொண்டாட முடியும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவருமே செய்ய முடியாத ஒன்று. இது வந்து யாரோ ஒருத்தர் ஒய்ஃபை தேடி வந்திருக்காரு போல இருக்கே. ஓகே, என்ன இதை போல தொடர்ச்சியான ஒரு விழாக்கள் நடப்பது. முப்பெரும் விழா என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருடா வருடம் திருவிழா மாதம் என்பது செப்டம்பர் மாதம் தான். அந்த மாதம் 3 நாள், பெரியாரின் பிறந்த நாள், அண்ணாவின் பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்ட நாள், மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழாவாக உலகம் முழுவதும் இருக்கிற திமுக அமைப்புகள் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றன. இந்த விழாவை வந்து தன் வீட்டு விழாவை போல் ஓடி ஓடி ஒவ்வொருவரும் நிகழ்த்துவதற்கான காரணம் இது, இந்த இயக்கத்திற்கு நாம் செலுத்துகிற நன்றி என்று இந்த கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர் நினைப்பாலும்.
தமிழன் பிரசன்னா வந்து 7 மணிக்கு நான் வர்றேன்னு சொன்னேன், 6:58க்கு ஃபோன் பண்ணிட்டார் எனக்கு. அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க அப்படின்னு. பிரசன்னா ஒரு 2 நிமிஷம் முன்னாடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி, எப்படி வந்து விவேகாவுக்கு வந்து கூகுள் மாத்தி காமிச்சோ வழி, அதை போலவே நானும் அந்த பாலத்தில் ஏறி ரைட் இருக்குன்னு நினைச்சு வந்துட்டேன். வந்தா ரைட் இல்லை, யூட்டன் பண்ண முடியல. அப்புறம் நான் போய் சுத்தி சுத்தி வந்தோடனே எனக்கு ஒரே பதட்டம் என்னன்னா, எங்க விவேகா நமக்கு முன்னாடி வந்துருவாரோன்னு. ஏன்னா விவேகா தான் எப்பவுமே எல்லா கூட்டத்துக்கு கடைசியில் வருவார். இன்னைக்கு அவர் கலைமாமணி வேறையா, அதனால முன்னாடி நல்ல வேளை வந்து பார்த்து விவேகா வரல. அந்த பிரசன்னா அவர்கள் வந்து என்னை வரவேற்று தமிழன் பிரசன்னா கூட்டிக் கொண்டு வந்துச்சுன்னா, அண்ணன் சேகர்பாபு அண்ணன் பேசும்போது இந்த மாதிரி எல்லோரையும் பாராட்டி சொல்லும் பொழுது சேகர்பாபு அண்ணன் பேசும்போது நான் உனக்கு கவனிச்சேன், நீங்க எவ்வளவு பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. இந்த அழைப்புதலில் ஒரு பேர் இருக்குல்ல, பின்னாடி இவ்வளவு பேர் பேரு, இது யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வேலை செய்தார்கள்னு, இவ்வளவு பேர் பேரையும் ஒருத்தர் அழைப்புதலை பார்க்காம நேரடியா கூட்டத்தை பார்த்து பேச முடியும் அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு எவ்வளவு தூரம் இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோடு திரு சேகர்பாபு அவர்கள் இணக்கமாக இருந்திருந்தா இப்படி எல்லார் பேரையும் வந்து சொல்ல முடியும். நான் ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. அதை அப்படி பேசிட்டே வரும்பொழுது தமிழன் பிரசன்னாவுக்கும் பாராட்டி சொல்றாரு. தமிழன் பிரசன்னா அதை கேட்கறதுக்கு இங்க இல்ல, எங்கன்னு கேட்டா இல்ல இல்ல அவர் வேகாவை கூப்பிட கீழே போயிட்டார் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியை தன் நிகழ்ச்சி போல நினைத்துக் கொண்டு வேலை செய்வது என்பது திரு சேகர்பாபு அவர்களுக்கு செய்கின்ற வேலை இல்லை, அது இந்த இயக்கத்துக்கு செய்யற வேலை, இந்த முப்பெரும் விழாவுக்கு செய்யற வேலைன்னு நினைத்ததுனாலதான் அவ்வளவு துடிப்போட வேலை செய்ய முடியும். உலகத்தில் எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. சகோதரி கவிதா அவர்கள் சொன்னது போல ஒரு கட்சி துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அதே சின்னம், அதே பெயர், அதே கொள்கைகளோடு இருந்து பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு கட்சி எதுனா உலகத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். திராவிடர் கழகம் ஒன்று இருக்கு, அது தேர்தல் அரசியலுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதை போல இருக்கிற ஒரு கட்சி, இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா? இதற்கு முன்னாடி ஒரு கட்சி இருந்திருக்கும்ல. எல்லா கட்சியும் ஏதோ ஒரு கட்சியிலிருந்து உடைந்து தனக்கு ஒரு தனி பாதையும் தனக்கு ஒரு தனி கொள்கையும் கொண்டு உருவாகிய கட்சி தான். ஒரு கட்சி உடஞ்சி வெளியே வந்து என்ன செய்வார்? முதல்ல அந்த தலைவர் உடச்சிட்டு வெளியே வந்தோடனே எந்த கட்சியிலிருந்து வந்தாரோ அந்த கட்சியை குறை சொல்லுவார். எந்த கட்சியிலிருந்து வந்தாரோ அதுக்கு மாறுதலா ஒரு கொள்கை சொல்லுவார். எந்த கட்சியிலிருந்து வந்தாரோ அந்த கட்சியை பத்தி ஒரு புகார் சொல்லுவார். உலகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் திராவிடர் கழகத்தை உடச்சிட்டு வெளியே வந்து எந்த கட்சியிலிருந்து வந்தோமோ அந்த கட்சியை குறை சொல்லாம, எந்த கட்சியிலிருந்து வந்தோமோ அந்த கட்சியினுடைய தலைவரையே தன் கட்சிக்கு தலைவரா சொல்லி, எனக்கெல்லாம் படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னா, திகாவுல பெரியார் இருந்தார் தலைவரா, அவர் கூடவே இருந்த அண்ணா திகாவை விட்டு வெளியே வந்து திமுக ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சவர் ஏதாவது குறை சொல்லணும்ல பெரியார, பெரியார குறை சொல்லவே இல்லை. வேற புது கொள்கை சொல்லணும்ல, புது கொள்கை சொல்லல. இது இரட்டை குழல் துப்பாக்கி, திகாவும் திமுகவும் ஒரே மாதிரி வேலை செய்யுங்கிறாரு.
சரி, வெளியே வந்தாச்சு, அவரை குறை சொல்லல, ஒரே கொள்கை அப்படின்னா தலைவரா ஒருத்தர் இவர் இருக்கணும்ல. இல்ல இல்ல, தலைவர் எனக்கு எப்பொழுதுமே பெரியார் தான், நான் கண்டதும் பெரியாரே கொண்டதும் பெரியாரே, அப்படி தலைவர்னு ஒருத்தரே கிடையாது. அப்ப எதுக்குப்பா கட்சி ஆரம்பிச்சீங்க? ஒரு கேள்வி வரணும்ல. நம்ம இன்னைக்கு முப்பெரும் விழா கொண்டாடுறோம். முப்பெரும் விழா எதுக்குன்னா பெரியார், பெரியாரோடு முரண்பட்ட அண்ணா, அண்ணா ஆரம்பிச்ச ஒரு கட்சி, இது மூணையும் ஒண்ணு சேர்த்து கொண்டாடுறோம். இது வந்து வரலாறில் மிகப்பெரிய சுவாரஸ்யம் என்பது என்ன அப்படின்னா, எந்த பெரியாரோடு அண்ணா முரண்பட்டாரோ அந்த பெரியாரோடு எந்த போராட்டத்திலும் அண்ணா முரண்படவே இல்லை. ஒரு கட்சி போராட்டம் இருந்துச்சு, நம்ம போராட்டம் இருக்கிறோம், திமுக போராட்டம் இருக்கிறோம், அது ரொம்ப நியாயமான போராட்டமா இருக்கும். ஆனா நம்மளை எதிர்க்கிறவன் என்ன செய்வான்? அந்த போராட்டத்துக்கு வரமாட்டான். அவன் இந்த போராட்டத்துக்கு கூட வருவானா? வரமாட்டான். கச்சத்தீவை மீட்கணும்னு நம்ம போராடுறோம், நம்ம கூட வருவானா? வரமாட்டான். அது போல ஒரு அவதூறு சொல்லுவான், ஏ நீங்க தான் கொடுத்தீங்கம்மா, எங்கடா கொடுத்தான், காட்டுறா வரலாறுன்னா காட்ட மாட்டான். ஒரு டேட்டாவும் இருக்காது, வாட்ஸ்அப் ஃபார்வர்டே சொல்லுவான் அவன். நம்ம கூட வருவானா? வரமாட்டான். அது மக்களுக்கு நலன், அதை திமுக செய்கிறது. உடன் வந்து நிற்போம் நிப்பானா? நிற்க மாட்டான். ஏன்னா திமுக பேர் வாங்கிரும் பயப்படுவான். ஆனா அண்ணா அவர்கள் திராவிடர் கழகத்தை தலைவராக இருக்கிற பெரியார் என்னவெல்லாம் போராட்டம் அறிவிச்சாரோ அந்த போராட்டத்துக்கு பூரா அண்ணா கூட போய் நின்னாரு. பெரியார் சொல்வதை நாங்கள் ஆதரிக்கிறோம். குலக்கல்வி திட்டத்தை எதிர்க்கிறார் பெரியார். குலக்கல்வி திட்டத்தை பெரியாரை விடவும் தீவிரமாக எதிர்க்கிறார் அண்ணா. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கவே இல்லை. வெளியே வந்தாச்சு. பெரியார் திட்டுற திட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அந்த திட்டு திட்டுறாரு திராவிட முன்னேற்ற கழகத்து தம்பிகளை, அண்ணாவை அவ்வளவு பேரையும். பெரியார் எல்லாத்தையும் எதை செஞ்சாலும் எக்ஸ்ட்ரீம் தான் செய்வார், எதுவுமே நிதானமே இருக்காது. எதிர்க்கிறே முடிவு பண்ணாருன்னா முழு எதிர்ப்பு தான், ஆதரிக்கிறே முடிவு பண்ணாருன்னா முழு ஆதரிக்கிறது தான். ஏன்னா பெரியார் முதல்ல இருந்தது வந்து காங்கிரஸ் கட்சியில. காங்கிரஸ் கட்சியில வந்து கள்ளு குடிக்க கூடாதுன்னு சொல்லி காந்தி சொல்லி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் அறிவிச்சா போய் கள்ளுக்கடை மறியல் தான் அறிவிக்கணும், அதுக்கு தானே போராடணும். பெரியார் ஒருத்தர் தான் இந்தியாவிலேயே காந்தியின் தொண்டர்களில் தான் சொந்தமா வச்சிருந்த 5000 தென்னை மரத்தை வெட்டின ஒரே ஒரு ஆள் பெரியார் மட்டும்தான் வெட்டினாரு. ஏன்னா தென்னை மரம் இருந்தா கல் இறக்குவ, அதனால வேண்டாம், அவர் மரம். பெரியார் காந்தி பெரியாரை பார்த்து பயந்தேன்னா அந்த இடம் தான். என்னடா ஒருத்தன் கள்ளுக்கடை மறியல் அறிவிச்சோம்னா போய் சொந்த மரத்தை வெட்டுவான் ஒருத்தன், இவ்வளவு தீவிரமா இருக்கானே, அவனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கப்பான்னு காந்தி சொல்ல ஆரம்பிச்சது பெரியார் அந்த இடத்துல தான். அப்படி எல்லாத்துலையும் தீவிரமா இருந்தார். அப்படி தீவிரமா திமுகவை திட்டினார் அவர். ஆனா அது எதை பற்றி மனதில் வைத்துக் கொள்ளாமல் அதே போராட்டம் அந்த தலைவரோடு சேர்ந்து அதே ஜெயிலுக்கு போறாரு. ஒரு சிறைச்சாலையில பிரிந்த ரெண்டு பேர், அண்ணாவும் பெரியாரும் ஒரே சிறைச்சாலைக்குள்ள இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல. பெரியார் வெளியே உலாவ வரும் பொழுது அண்ணா சிறைச்சாலை விட்டு அறையை விட்டு வெளியே வர மாட்டாரு. ஏன்னா பெரியார் இருக்காரு, அவர் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு. எப்ப பெரியார் வெளியே இல்லையோ அப்பதான் அண்ணா வெளியே வந்து உலாவுவார். இது பெரியாருக்கு தெரிய வருது. ரொம்ப திட்டிவிட்டு போவீங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கு பார்க்க நிறைய பேர் வருவாங்கல்ல, பழம் பிஸ்கெட்லாம் கொண்டு கொடுப்பாங்க. அதுல ஒரு 6 பிஸ்கெட்டை அண்ணாதுரைகிட்ட கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு அவருடைய சிறைச்சாலைக்கு. அண்ணா வந்து அதை வந்து வெங்கடாஜலபதி கோயில் பிரசாதத்தை ஒருத்தன் எவ்வளவு பணிவோட வாங்குவானோ அவ்வளவு பணிவோட ஐயாவா கொடுத்தாரு, ஐயாவா கொடுத்தாரு வாங்கிக்கிறாரு.
ஒருத்தர்ட்ட வாகனம் நம்ம திருப்பி கொடுக்கணும்ல, ஒரு பொருளை வாங்கினா நம்ம திருப்பி கொடுக்கணும், அதான் நம்ம பதிலுக்கு அன்பு செலுத்துறது. எப்படி திருப்பி கொடுத்தார் அண்ணா அப்படின்னா, 67 ஆட்சிக்கு வந்த பிறகு பெரியாருடைய கனவான சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கி அந்த பிஸ்கெட்டை தங்க பிஸ்கெட் ஆக்கி திருப்பி கொடுத்தாரு. ஐயா, நீங்க ஒரு கனவு கண்டீங்க, அந்த கனவு எப்ப நிலைக்கும்? சட்டமானா நிலைக்கும், சட்டமாகலே நிலைக்காது. பெரியார் என்ற சிந்தனாவாதி இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் நிலைத்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பெரியாரின் தம்பிகள் எல்லோரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததால் அவருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்க முடிந்தது. அதற்கு முழு முதல் காரணமாக அண்ணா அவர்கள் இருந்தார். அண்ணாவின் தொடர்ச்சியாக கலைஞர் இருந்தார். கலைஞரின் தொடர்ச்சியாக இன்று நம்முடைய அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். எதிரிக்கெல்லாம் குழப்பம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் டேஞ்சரஸ் நினைச்சா அவங்க அடுத்த ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே, அவர் மோர் டேஞ்சரஸ் போல இருக்கே நினைக்கிறதா எனக்கு இருக்கிற குழப்பம் இல்லையா? எனக்கு வந்து எப்பொழுதுமே கலைஞரின் பேச்சால் ஈர்க்கப்பட்டு தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை கவனிச்சவன். எனக்கு அந்த கலைஞரை போல இன்னைக்கு வந்து நம்முடைய சின்ன ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி பேசும் பொழுதெல்லாம் கக்க கக்கன்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்க வந்தாண்டா ஒருத்தன் அப்படின்னு. ஏன்னா முதல்வர்கள் அவர்களின் கை நடுங்குகிறது பாத்தியா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னோன்னு மருதுரை எங்கேயா பேசினாரு பார்த்தீங்களா வரத? அடுத்த நாளை போய் கை நடுங்கிறதெல்லாம் இருக்கட்டும், யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்குன்னு பாப்போமா, கீழே விழுந்து விழுந்து ஆரம்பிச்சது இருக்குல்ல. ஏன்னா அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வச்சாதான் சாமி சொல்றதை கேட்கறது என்னையோட சேருவாங்க, நல்லா தெரியும். அது அவன் தான் புரியல, அவனுக்கு அந்த லாங்குவேஜ் தானே புரியுது. அப்படிங்கும்போது அந்த லாங்குவேஜ்ல பதில் சொல்லணும். எப்பொழுதும் நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை எதிரிகளே தீர்மானிக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய சின்ன நம்பர் வேணா. இந்த தொடர்ச்சி இருப்பதான் ஒரு குழப்பம் தருது. அண்ணாவை பற்றி என் முன்னால் பேசியவர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணா அவர்கள் வந்து என்னன்னா, அரசியல் கட்சிகளில் பொதுவாக தனக்கு அடுத்து வருபவர்களை மேலெழுந்து வரவிட மாட்டார்கள். அதை முதல்ல அண்ணா தான் வந்து எனக்கு தெரிஞ்சு உலக அரசியலில் உடைக்கிறாரு. எந்த இடத்துக்கு போனாலும்.